இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுகவும் எதிர்த்து வழக்கம் போல நம்ம திருட்டு திமுக முட்டை அப்படின்னு ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இந்த திருட்டுத்தனமா அப்பம் பேர் தெரியாம போஸ்டர் ஒட்டுறதுல இன்னைக்கு திமுக தான் முதலிடத்துல இருக்கிறாங்க. ஏன் இது உனக்கு திமுகன்னு ஒட்டுறதுல அவ்வளவு பயம்? பரவாயில்ல, நாங்க ஒட்டுறோம். முட்டை திராவிட மாடல் ஆட்சியில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில tamilnadu தான் முட்டை. இல்லைன்னா பேர் வேணா போட்டுக்கிறேன், இல்லைன்னா கைது பண்ணிக்க. ஏன்னா இந்த அப்பம் பேர் இல்லாம போஸ்ட் ஓட்டுறது, அப்பம் பேர் இல்லாம யாருக்கு பிறந்தவன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு தான் இந்த புத்தி எல்லாம் இருக்கும். tamilnadu முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்புல முட்டை, பள்ளிக்கூட குழந்தைகளை கையில கஞ்சா கொடுத்ததுல தமிழக அரசு முட்டையா இருக்கு. வீடு கட்டண உயர்வா இருக்கட்டும், மின்சார கட்டண உயர்வா இருக்கட்டும், பெண்களுக்கான பாதுகாப்பற்ற சூழ்நிலையா இருக்கட்டும், பாலியல் பலாத்கார வழக்குகளாக இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளாக இருக்கட்டும், மாத உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு மீதி பேருக்கு கொடுக்காம ஏமாத்துனதாக இருக்கட்டும், tamilnadu அரசு நான்கே முக்கால் வருடங்களாக முட்டை வெறும் பூஜ்ய ஆட்சியில தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதியை திருடிய திமுக தான் எழுதணும். திருடிய திமுக. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் நிதி ஒதுக்குனாங்களோ அந்த நிதியை ஒதுக்குனதெல்லாம் திருடி இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் கொள்ளையோட கொள்ளையா வச்சிருக்கக்கூடிய திமுக அரச பாஜக அதிமுக ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய நிதி அத்தனத்தையும் திருடிய திமுக. நீ என்ன போஸ்டர் ஒட்டினாலும் சரி, அப்பம் பேர் இல்லாம பிறந்தவங்க தான் இந்த போஸ்டர் ஒட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன வேலை பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டுல வரும்.